ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh Iniyan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு இது என்ன வீடியோ அப்படின்னா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் வந்து லாங் வீடியோ வந்து எடுத்து. ஸோ அதான் இன்றைக்கி வந்து எடுக்கலாமேன்றதுக்காக தான். என்ன வீடியோ அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து ஃபைவ் டே. ஸோ அதனால் வேண்டி ஃபைவ் டே வந்து ஃபைவ் டே என்னோடய வீட்டில் நான் என்னெல்லாம் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து காமிக்கலாமேன்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆல்ரெடி வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஒன் டே விலாகு இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். பட் ஆனால் வந்துட்டு இது என்ன ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னா வந்துட்டு புது வீட்டுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுற மொதல் வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் வேண்டி அதனால தான் ஸ்பெஷலாக வீடியோ எடுக்கிறேன். ஸோ பார்க்கலாம். தம்பு வந்து எங்கன்னா தம்பு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். சதீஷுமே இல்லை. ஸோ நான் மட்டும்தான் இருக்கேன் இப்போதைக்கு. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக லெவன் தேர்ட்டி ஆகுது. ஸோ வந்துட்டு மதிய சாப்பாடுக்கு வந்து சமைக்க போகிறேன். என்ன சமைக்கிறேங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்னா சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுட்டு அடுத்து என்னென்னா குழம்பு வந்து நேற்று வியாழக்கிழமனால நேற்றே சாம்பார் வச்சுட்டேன். ஸோ அதுக்காக வந்து இன்றைக்கி வந்து கீரை தான் பண்ண போகிறேன். ஸோ பார்க்கலாம். தம்பு வந்து ஸ்கூல் போயிட்டான். அங்கே வந்து புதுக்கோட்டையில் இருந்த வரைக்கும் கரெக்டாக போவான், அழுவ அழுக மாட்டான். பட் ஆனால் இங்கே வந்துட்டு கொஞ்சம் புதுசாக இருக்கனால ரொம்ப அழுகுறான். ஆனால் நான் கொண்டு போய் விட்றதில்ல, சதீஷ் தான் கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. நான் போனால் தான் ரொம்ப அழுவான்னு சொல்லிட்டு அவங்களே கொண்டு போய் விட சொல்கிறேன். ஆனால் வந்து ரொம்ப அழுதுட்டு தான் இருக்கான். இன்னும் பழகவே இல்லை தம்பு வந்துட்டு. புது வீட்டோட ஹோம் டோர் வந்து போடுறேன் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக வந்து இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல, பார்த்தாலே தெரியும் எல்லாமே அப்படி அப்படியே தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வேலையாக கொஞ்சம் அலைஞ்சிட்ருக்கேன் அலைஞ்சிட்டு இருக்கனால இருந்து எல்லாமே எடுத்து வைக்க முடியல. ஸோ அதான் ரீசனே வந்துட்டு.
அவ்வளோதான். சாப்பாடு வந்து சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு. கீரையும் வேக வச்சுட்டேன். ஒரு பக்கெட்டு கீரையும் வேக வச்சுட்டேன். கீரைக்கு தான் வந்து சின்ன வெங்காயம் அரிஞ்சிட்ருக்கேன். தம்பு வந்து ஸ்கூலில் கூப்பிட போகணும். நான் இன்னும் வந்து தம்பு ஸ்கூல் எங்கன இருக்குன்னு கூட இன்னும் நான் பார்க்கல. அவங்க தான் பார்த்துட்டு விட்டுட்டு வந்தாங்க. ஸோ அதான் இன்றைக்காவது போய் பார்த்து ஸ்கூல் எங்கே இருக்குன்றதையும் தெரிஞ்சுட்டு டீச்சர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போகணும், கிளம்பணும். இப்போ சமைச்சி வச்சுட்டு தான் கிளம்பணும். கண் எரியுது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன். சாப்பாடு வடிச்சிட்டு கீரை மட்டும்தான் வெந்துட்டுருக்கு. அடுத்து என்ன பண்ணணுன்னா அந்த கேப்பில் வந்துட்டு துணியெல்லாம் எடுத்து வாஷிங் மிஷினில் போடணும். அப்படியே இருக்குது துணி எல்லாமே. ஸோ அந்த வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன்னா போட்டுட்டு வீடை மட்டும் கூட்டி விட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. என்ன சமையல்னு காமிக்கிறேன். இது வந்து சாப்பாடு, கீரை, இது வந்து ஒரு கூட்டு கூட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து அப்பளம். அவ்வளோதான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கான சமையல் அவ்வளோதான். இப்போ வந்து துணி தான் வாஷிங் மிஷினில் போடணும். ஓகே, இதோட இந்த வீடியோ அவ்வளோதான். நான் இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா தம்பு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு பார்த்துட்டு வரலாமேன்னு கிளம்புறேன். ஸோ இதோட இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.